எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Lavanya great information channel friends. நீங்கள் வீடியோவை முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இல்லம் தேடி வாலண்டியர்ஸ்க்கு வந்து ஒரு ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஐடிகேல ப்ரீ அசஸ்மெண்ட் வந்து முடிக்க சொல்லியிருக்காங்க. நம்மளுடைய ஆப்பில் ப்ரீ அசஸ்மெண்ட் எப்படி முடிக்கிறது அப்படின்ற வீடியோவும் நம்ம வீடியோக்குள்ளே இருக்குது. ஸோ அதையும் வந்து பார்த்துக்கோங்க. ப்ரீ அசஸ்மெண்ட்ன்றது ஒன்றும் இல்லைங்க, நம்மளுடைய ஐடிகே ஆப்புக்குள்ளே போயிட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா கற்றல் நிலைன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் மாணவருடைய பெயர்கள் வரும். அதில் வந்து ஆப்ஷனில் கொடுத்துருப்பாங்க மொட்டு, மலர், அதுக்கப்புறம் கிரேட் ஒன், கிரேட் டூ அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. நம்ம அதை ஜஸ்ட்டு கிளிக் பண்ணால் மட்டும் நம்மளுக்கு போதும். ஸோ மாணவருடைய சாதனை விவரங்கள் நம்ம வந்து ஃபில் பண்ணியிருப்போம். ஸோ என் மாணவர்கள் எப்படி படிப்பாங்க அப்படின்ற தகவலை கண்டிப்பாக நம்ம வந்து அறிஞ்சு வச்சுருப்போம். ஸோ அதன் மூலிமா வந்து பார்த்திங்கன்னா இந்த மொட்டு, மலர் இதை வந்து நம்ம ஃபில் பண்ணணும். ஸோ இதுதாங்க ப்ரீ அசஸ்மெண்ட். இதை வந்து கம்ப்ளீட் பண்ணாதவங்க வந்து கம்ப்ளீட் பண்ணிவிடுங்க. அது மட்டும் இல்லாத பார்த்திங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்காக வந்து பார்த்திங்கன்னா ட்ரைனிங்கும் வந்து போயிட்டுருக்கு. ஸோ பதினஞ்சாந்தேதி கன்ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ணுறதால வந்து பார்த்திங்கன்னா எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் ஒரு நாள் ட்ரைனிங்காக வந்து வாலண்டியர்ஸ்க்கு வந்து வச்சுட்ருக்காங்க. ஸோ வாலண்டியர்ஸ் எல்லாமே மகிழ்ச்சியோடு அந்த ட்ரைனிங்கில் வந்து கலந்துட்டுருக்காங்க. ஏன்னு வந்து பார்த்திங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகை வந்து ஒரு ஸ்பெஷலான ஒரு ஜாப்னே சொல்லலாம். ஏன்னா நம்ம ஃபீல்டு ஒர்க் தான் வந்து நிறைய செஞ்சுருக்கோம். ஸோ இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற மாதிரி செய்கிற ஒரு வேலை வந்து பார்த்திங்கன்னா மகளிர் உரிமை தொகை தாங்க. ஸோ அந்த நாள் வந்து பார்த்திங்கன்னா வாலண்டியர்ஸ் ஆர்வத்தோட நேம் வந்து என்ட்ரி பண்ணிவிட்டு ஸோ அவங்க வந்து ட்ரைனிங் அட்டன் பண்ணிவிட்டு ஒர்க் பண்ண வந்து ரெடியாக இருக்காங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஐடிகே வாலண்டியர்ஸ் ஒரு சந்தோஷமான விஷயம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தி மணற்கேணி ரிசல்ட் எப்போ வரும், ஜாப் எப்போ போடுவாங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து கேட்டு இருந்து கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ வந்து மணற்கேணி ஆப்புக்கு வந்து ஜாபே வந்து பார்த்திங்கன்னா அலர்ட் பண்ணிட்டாங்க. ஸோ வந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மறைமுகமான ஒரு விஷயமாக தான் நடந்துக்கிட்டு வருது. வெளிப்படையாக சொல்லாமல் எல்லாமே மறைமுகமாக வந்து நடக்குது. ஸோ நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயத்தையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில விஷயங்களை வந்து ரகசியமாக வச்சுட்டு நம்ம வேலைக்கு போகிற வரைக்கும் நம்ம போகிறது தான் வந்து ஒரு நல்ல விஷயமா வந்து நான் நினைக்கிறேன். ஏன்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கிளியர் மைண்டோட எல்லா விஷயத்தையும் வந்து சொல்லுவோம். ஆனால் மற்றவங்களும் அதே கிளியர் மைண்டோடு இருக்கணும்னு நினைக்கிறது வந்து தப்பான விஷயம். ஸோ நம்ம வந்து நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணுறது மூலியமாகவும் நம்மளுக்கு பல வாய்ப்புகளை வந்து கிடைக்க கிடைக்காம போகிறதுக்காக நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ வந்து நீங்கள் ஒரு வேலைக்கு போகிற வரைக்கும் உங்களுக்கு தெரிஞ்ச ரகசியங்களை வந்து ஜாப் பற்றின டீட்டெயில்ஸ் பற்றி நீங்கள் மறைமுகமாக வச்சுருந்து நீங்கள் ஜாபுக்கு போயிட்டு போனதுக்கப்புறம் எல்லாருக்குமே வந்து சொல்லுங்கள். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம வாழ்க்கையில் நம்ம லைஃப்பில் ஏதோ ஒன்று நம்ம பண்ண போகிறோம், ஒரு அச்சீவ்மெண்ட்டாக பண்ண போகிறோம், இல்லை நான் இது பண்ணணும்னு எனக்கு ஒரு ஆசை இருக்குதுன்னா அதையும் வந்து யார்கிட்டயும் நம்ம சொல்லாமல் நம்மளுடைய பாதையை நம்ம டிசைட் பண்ணிவிட்டு நம்ம அந்த இலக்கை அடைஞ்ச உடனே தான் எல்லாருக்கிட்டையும் சொல்லணும். நான் வந்து வீடு கட்ட போகிறேன், நான் வந்து கார் வாங்க போகிறேன் அப்படின்ற யார்கிட்டையும் நம்ம முன்னாடியே சொல்லாமல், ஃபார் எக்ஸாம்பிளுக்கு தான் நான் சொல்கிறேன் நான், அந்த மாதிரி யார்கிட்டையும் எதுவும் சொல்லாமல் நம்ம கடைசியில் அதை ரீச் பண்ணதுக்கப்புறம் நம்ம மற்றவங்கிட்ட சொன்னால் தான் அது வந்து கரெக்டாக இருக்கும். ஏன்னா நம்ம முன்னாடியே நம்ம வந்து எல்லாத்தையுமே ஆர்வ கோளாறுல நம்ம சொல்லிட்டோன்னா அது கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து ஒரு கேலி பேச்சாக கூட ஆகும். நீ அன்றைக்கி அதெல்லாம் சொன்னியே, இன்னும் நடக்கவே இல்லை அப்படின்ற மாதிரிலாம் வந்து கேட்பாங்க. ஸோ அதனால் வந்து ரகசியத்தை வந்து பாதுகாக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா யாரையுமே நம்பாதீங்க. ஃபஸ்ட்டு உங்களை வந்து நீங்கள் நம்புங்க, யாரையுமே நம்பாதீங்க. யாரையும் நம்பாமல் நம்மளால் முடியும்னு சொல்லிட்டு நம்மளே வந்து எல்லாத்தையும் முயற்சி பண்ணுறது தான் ஒரு நல்ல விஷயமா இருக்கும். ஏன்னா வந்து வாழ்க்கையில் நான் ரொம்ப வந்து எப்படி சொல்கிறது, பல இடிபாடுகள் பட்டுள்ளதால் நான் அந்த மாதிரி டைலாக்காக விட்டுட்ருக்கேன். சாரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். Thank you, thank you for வாட்சிங்.